Thirukumaran entertainment CV Kumar மற்றும் தங்கம் சினிமாஸ் தங்கராஜ் தயாரிப்பில் சூது கவ்வும் 2 டிசம்பர் 13 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
திருவண்ணாமலை மலை உச்சியில் இன்று ஏற்றப்படும் மகா தீபத்தை காண்பதற்காக லட்சக்கணக்கான பக்தர்கள் குவிந்திருக்கின்றனர். இது பற்றிய விவரங்களை செய்தியாளர் பிரபாகரன் வழங்க கேட்கலாம். பிரபாகரன் வணக்கம். தற்பொழுது அங்கு எவ்வளவு பக்தர்கள் குவிந்திருக்கிறார்கள், மேலும் அவர்களுக்கு பாதுகாப்பு ஏற்பாடுகள் எந்த அளவுக்கு மாவட்ட நிர்வாகத்தால் செய்யப்பட்டிருக்கின்றன, முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க பிரபாகரன்.
சிவனின் பஞ்சபூத தலங்களில் அக்னி தலமாக விளங்கக்கூடியது திருவண்ணாமலை. இந்த திருவண்ணாமலையில் பொறுத்த வரைக்கும் திரு கார்த்திகை தீப திருவிழா கடந்த சில நாட்களாகவே கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வந்துட்டு இருக்கு. இந்த தீப கார்த்திகை திருவிழாவில் முக்கிய நாளான இன்னைக்கு வந்து மாலை 6 மணிக்கு அண்ணாமலையார் மலை மீது வந்து மகா தீபமானது ஏற்றப்பட இருக்கு. குறிப்பாக இந்த திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயிலை பொறுத்த வரைக்கும் அருணாச்சலேஸ்வரரையும் உண்ணாமலை அம்பிகையையும் தரிசிக்கிறது எவ்வளவு சிறப்போ அதே அளவுக்கு வந்து இந்த கிரிவல பாதையில் பயணித்து பூதநாதரை வணங்கிட்டு வழியில் இருக்கக்கூடிய இரட்டை விநாயகரை வணங்கிட்டு வழியில் இருக்கக்கூடிய அனைத்து முருகர் ஆலயம், விநாயகர் ஆலயம் போன்ற எல்லா ஆணைகளையும் வணங்கிட்டு தான் வந்து அருணாச்சலேஸ்வரரையும் உண்ணாமலை அம்பிகையையும் வந்து வணங்குவாங்க. இதுதான் ஐதீகம். இந்த கிரிவல பாதையில பொறுத்த வரைக்கும் பக்தர்கள் நம்மளால் காட்சிகளை பார்க்க முடியுது. தற்போது அந்த ஜவ்வாது மலையிலிருந்து வரக்கூடிய சாலையிலையும் ஈசானி லிங்கத்திலிருந்து வரக்கூடிய சாலையிலையும் வந்து பக்தர்கள் திரண்டு வந்துகிட்டு இருக்காங்க. இந்த காலையிலிருந்து பார்த்தோம்னா பல லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து இந்த கிரிவல பாதையில் பயணம் மேற்கொண்டதை நம்மளால் பார்க்க முடியுது. பாதுகாப்பு ஏற்பாடுகள் பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா இந்த கிரிவல பாதை மட்டும் இல்லாமல் இந்த கிரிவல பாதையில் கோவில் இருக்கக்கூடிய அந்த 4 கோபுரம் இருக்கக்கூடிய பகுதிகளில் கோவிலுக்கு உள்ள மற்றும் நகரத்தினுடைய எல்லைகள்னு பார்த்து ஒட்டுமொத்தமாக சட்டம் ஒழுங்கு ஏடிஜிபி டேவிட்சன் தேவாசீர்வாதம் தலைமையில் கிட்டத்தட்ட சுமார் 15,000 போலீசார் வந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்காங்க. லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து தொடர்ந்து இந்த கிரிவல பாதையில் பயணிக்கிறதுனால அவங்களுக்கு தேவையான மருத்துவ வசதி, அடிப்படை வசதிகளான குடிநீர், கழிவறை போன்ற வசதிகளும் வந்து பல்வேறு இடங்களில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. அதே போல கூட்டிட்டு வரக்கூடிய குழந்தைகளுக்கும் வந்து கையில் டேக் போட்டு போலீஸ் அனுப்பிட்டு இருக்காங்க. தங்களுடைய குழந்தைகளை வந்து பத்திரமா பார்த்துக்கணும்னு தொடர்ந்து ஆங்காங்கே இருக்கக்கூடிய மே I help you அப்படிங்கிற ஒரு போலீஸோட கண்ட்ரோல் ரூம் மூலமாக வந்து தொடர்ந்து ஒலிபெருக்கி மூலமாக எச்சரித்து வந்துட்டு இருக்காங்க. தற்போது வந்து இந்த பகுதியில் பார்த்தோம்னா லட்சக்கணக்கான பக்தர்கள் தொடர்ந்து இந்த சாலையில் பயணிச்சுட்டு இருக்காங்க. நம்ம இருக்கக்கூடிய இடம் பார்த்தோம்னா போலூர் சாலை. இந்த சாலையில் தொடர்ந்து பேருந்து நிலையத்தை கடந்து இங்கே பக்தர்கள் வந்து தொடர்ந்து இந்த கிரிவல பாதையில் பயணிச்சுக்கிட்டு இருக்காங்க. அடுத்தடுத்து அதாவது மதியம் இப்போ தற்போது வரைக்கும் டைம் பார்த்தோம்னா 11:53 மணி ஆகுது. தற்போது வரைக்கும் கிட்டத்தட்ட சுமார் 15 லட்சம் பக்தர்கள் வந்து இந்த கிரிவல பாதையில் பயணிச்சிருப்பாங்கன்னு எதிர்பார்க்கப்படுது. மதியம் நண்பகல் 1 மணியை கடக்கும் போது இந்த இடத்துல நிற்கக்கூட முடியாத அளவுக்கு பக்தர்களோட வருகை இருக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. தொடர்ந்து பக்தர்களோட வருகை அதாவது தமிழகம் மட்டும் இல்லாமல் பல்வேறு மாநிலங்கள்ல இருந்தும் வெளிநாடுகள்ல இருந்தும் அதாவது வந்துட்டு இருந்திருக்காங்க. ஸ்ரீலங்கா போன்ற வெளிநாடுகள்ல இருந்தும் இந்த கிரிவல பாதையில வந்து பங்கேற்றிருக்கிறத நம்ம காலையிலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து பக்தர்களோட வருகை அதிகரிச்சுக்கிட்டே இருக்கிறதுனால இந்த வழியில தொடர்ந்து போலீசார் வந்து ரோந்து பணியிலும் ஈடுபட்டு இருக்காங்க. சரியா மாலை 4-6 மணிக்கு வந்து மகாதீபம் ஏற்றப்படக்கூடிய சூழல்ல அதை எதிர்பார்த்து பக்தர்கள் அனைவரும் வந்து அரோகரா கோஷத்தோட வந்து தொடர்ந்து கிரிவலத்தை மேற்கொண்டிருக்காங்க.
பிரபாகரன், அனைத்து சாலைகளிலுமே பக்தர்களின் கூட்டம் அதிகமாக இருப்பதை காண முடிகிறது. இதனால பொதுமக்களின் வாகனங்கள் அந்த பகுதியில செல்வதற்கு ஏதேனும் தடை விதிக்கப்பட்டிருக்கிறதா? அவர்களுக்கு வாகனத்தை நிறுத்துவதற்கு என்ன மாதிரியான ஏற்பாடுகள் எல்லாம் செய்யப்பட்டிருக்கின்றன?
இப்போ பக்தர்கள்னு பார்த்தோம்னா வெளியூர்லேருந்து வரக்கூடியவங்களுக்கு அந்த நகரத்துக்கு வெளியில், அதாவது புறநகர் பகுதிகளில் தற்காலிக கார் பார்க்கிங், பேருந்து பார்க்கிங்லாம் செய்யப்பட்டிருக்கு. அங்கிருந்து இங்கே நகரத்துக்குள்ளே வர்றதுக்கு வந்து இலவச மினி பஸ்ஸும் ஏற்பாடு செஞ்சிருக்கிறாங்க. ஆனால் இந்த கிரிவல பாதை, இந்த பாதையில் பொறுத்த வரைக்கும் உள்ளூர் பகுதி மக்கள் மட்டும் டூ வீலர் அனுமதிச்சிட்டு இருக்காங்க. மற்றபடி இருசக்கர வாகனங்களை தவிர்த்து நான்கு சக்கர வாகனங்கள் போன்ற பிற வாகனங்கள் எல்லாம், கனரக வாகனங்கள்லாம் இது வழியாக வர்றதுக்கு ஏற்கனவே காவல்துறை தடை விதித்து அறிக்கையும் விட்டுருக்காங்க. அந்த வாகனங்கள் ஒருவேளை இந்த சாலையில், கிரிவல பாதையில் பக்தர்களுக்கு இடையூறா சாலை ஓரத்திலேயோ இல்லை சாலை நடுவையோ எங்கேயோ நிறுத்தி வச்சிருந்தா அப்புறப்படுத்தும் பணியிலையும் அதை பறிமுதல் செய்து சட்ட நடவடிக்கை எடுக்கும் பணியிலையும் போலீசார் ஈடுபட்டிருக்காங்க. தற்போது வரைக்கும் அந்த மாதிரியான பணிகள் எதுவும் மேற்கொள்ளலை. ஆனால் இருந்தாலும் தொடர்ந்து வரக்கூடிய வாகனங்களை வந்து போலீசார் திருப்பி அனுப்பிட்டு இருக்கிறதா இங்கே நம்ம கள நிலவரமாக பார்க்குறோம்.
விரிவான தகவல்களுக்கு நன்றி பிரபாகரன்.
Thirukumaran entertainment CV Kumar மற்றும் தங்கம் சினிமாஸ் தங்கராஜ் தயாரிப்பில் சூது கவ்வும் 2 டிசம்பர் 13 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.